நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும், இதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பலன்கள் நமக்கு ஏதாவது நன்மையாக இருக்குமா, ஏதாவது கெடு பலன்கள் உண்டா, அதுலேருந்து நம்ம ஏதாவது மீண்டு வரலாமா, இதுதான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்கக்கூடிய பலன். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசியிலேயே ராகு இருக்கார், சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், பதிமூணாம் தேதி சூரியனும் வந்துடுறார். இந்த மாதத்தோட ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான் சனி பகவானுடைய பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தார். இனி உங்களுடைய ராசிக்கே வரப்போறார். ஒரு பக்கம் விரயம், இன்னொரு பக்கம் ஜென்மச்சனியாக வரப்போறார். இந்த மாதத்துல அவரால் என்ன, மற்ற கிரகங்களால என்ன பலன் அப்படின்னு நம்ம பொதுவாக பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்குற போது இந்த மாதம் நீங்கள் வாய்ப்பு இருந்தால் எதுலையாவது முதலீடு பண்ணுங்க, இது ரொம்ப நல்லது. முதலீடுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் எனக்கு இருக்கா, அதுக்கான பண வரவு இருக்கா, பொருளாதார வசதி இருக்கான்னா நீங்கள் கடன் வாங்கி லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது, செலவுகள் இருக்குது. மணி ரொட்டேஷன் என்பது இந்த மாதம் பரவாயில்ல. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் முயற்சி பண்ணலான்னு இருக்கேன், ஏதாவது சக்ஸஸ் ஆகுமான்னா அவ்வளவு சிறப்பாக இல்லை. நல்லா புதிய முயற்சிகள் வேண்டாம். நடைமுறையில் உங்கள் வாழ்க்கையில் ரொட்டீனாக என்ன நடந்துட்டுருக்கோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. பாக்கி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சுமாரான பலன். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நடக்கிறதெல்லாம் நன்மையாகவே இருக்கும்னு நினைங்க. தேவையற்ற மனக்குழப்பங்கள் வேண்டாம், தேவையற்ற சிந்தனைகள் வேண்டாம். அன்வான்ட் திங்கிங் எதுவாக இருந்தாலும் அவாய்ட் பண்ணுங்க, தைரியமா இருங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரிய சுக்கிர பகவான் சனியோட தொடர்பு கொள்றார். சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலும் என்ன முயற்சி பண்ணாலும் அதில் ஏதாவது ஒரு தடை, ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு மனக்குழப்பம், ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இதெல்லாமே தான் இருக்கு. நீங்க ஏதோ ஒரு செய்தியை தகவல்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா ஃபேவரபுளா வர்ற மாதிரி ஒரு தோற்றம் சாதகமாக இல்லை. நல்லது நடக்கிற மாதிரி ஒரு செயல்பாடு நடக்கிறது இல்லை. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு டிசைட் பண்ண முடியாத சூழ்நிலையில இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்களே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனைக்குரியவர்களாக இருப்பாங்க. இந்த மாதம் நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளாலையும் லைஃப்ல உங்களுக்கு பிரச்சனைகள், இது அத்தனையுமே இந்த மாதத்துல உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. ஸோ ரொம்ப நாளாக வீடு விற்கலை அப்படின்னா பரவாயில்ல, ஒரி பண்ணாதீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சார் வீடு வாங்கலாமா, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் இல்லை, பொருளாதாரம் இல்லைன்னா கடன் வாங்கி முடிஞ்சால் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு சில பிரச்சனைகளை தேவையற்ற செலவினங்களை நம்ம சந்திப்பதற்கான வாய்ப்புகள் தான் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு.
ஸோ இந்த மாதத்துல யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ, உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸு, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் இந்த மாதம் அனுபவிப்பீங்க. ஒருவேளை நான் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் இன்ஜினியரிங் லைனில், மெக்கானிக்கல் லைனில், கெமிக்கல் லைனில் இருக்கீங்களோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். ஆனாலும் கூட இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வாழ்க்கையில நீங்க சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி அல்லது வேலைக்கு போனாலும் சரி ஏதாவது ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அம்மாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ அது கிடைக்கல சுமார். அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்ல பெரிய லெவல்ல நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் ரொம்ப கவனம். ஸோ வாழ்க்கையில எல்லாம் இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இல்லாத மாதிரியான ஒரு காலம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல லவ் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. ஆனாலும் கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கும் நிறைய ஸ்ட்ரகிள் போராட வேண்டிய காலம். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. உங்களுடைய சர்வீஸ் தளத்தை இந்த மாதம் கடைசி வரைக்கும் சனி பகவான் பார்க்கிறார். அப்படி பார்த்தாலே யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலை கிடைக்கும். யாருக்கெல்லாம் ஏஜ் ஆயிடுச்சு, வயசாயிருச்சு, வேலை கிடைக்காது அப்படின்னு ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவார். இதையெல்லாம் சனி பகவான் செய்வார். அது மட்டும் இல்லை, நான் பார்க்குற வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய வயதுக்கு ஏற்ற வேலை, உங்களுடைய படிப்புக்கும் அனுபவத்துக்கும் தந்த சம்பளம் கண்டிப்பா இந்த மாதம் உண்டு. ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. பெரிய லெவலில் எனக்கு ப்ரொமோஷன் இல்லை, இன்க்ரிமெண்ட் இல்லை, இன்சென்டிவ் இல்லை, போனஸ் இல்லைன்னா கூட ஓரளவுக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஹெவி ஒர்க் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய கரியரில் ப்ரொஃபஷனலாக நீங்கள் பெரிய லெவலில் நீங்கள் ப்ரொமோஷனுக்கோ இன்க்ரிமெண்ட்டுக்கோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் குமார் சுமார் தான். ஒரு பக்கம் நீங்கள் பெருசாக ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருந்தாலும் சுமாராக இருக்கு. இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். குறிப்பாக யாருக்கெல்லாம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கு, யாருக்கெல்லாம் முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்கோ, ஹெல்த் கண்டிஷனில் நல்லா கவனம் செலுத்துங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் சுமார் தான். வருமானம், லாபம், சம்பாத்தியங்கள் பெருசாக இருக்கிற மாதிரி தோற்றம். இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்குது, ரிட்டர்ன்ஸ் இல்லை. ஸோ நான் பெரிய லெவலில் இந்த பிஸ்னஸ்லாம் நான் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பார்ட்னர் லாபம் அடைவார். பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க. நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்பு தான் இந்த மாதம் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல, டிலே ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக திருமணம் உண்டு. யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணீங்களோ உங்களுக்கும் செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஏன்னா இந்த மாதம் தான் கடைசியா உங்களுடைய பத்தாம் இடத்தை சனி பகவான் பா ஒன்பதாம் இடத்தை பார்க்க போற. ஒன்பதாம் இடம் உங்களுடைய ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் அல்லது உங்களுடைய இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உருவாக்க போறார். ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு ஃபேவரலாக இருக்கும். அது மட்டுமல்ல, ஒரு நீண்ட தூர ஜேர்னி போறதுக்கான, அதாவது பயணம் போறதுக்கான வாய்ப்புகள், உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஏதாவது கவர்மெண்டால உங்களுக்கு காரியம் ஆகணும்னா இந்த மாதம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதத்துல இருக்கு. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்றேன், பிஹெச்டி பண்றேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்க. நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்துல நான் கலைத்துறையில இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து உண்டு. ஸோ அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்க உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் டிவார்ட்ஸ் கிடைக்கும். ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பிரமாதமா இந்த மாதம் உங்களுக்கு இல்லை. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பாராத தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. நீங்க அது மட்டும் இல்ல, எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். ஸோ உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் கூடும். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்க மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு அதிகரிக்கும். இது எல்லாமே இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. ரொம்ப நாளாக குழந்தைக்காக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறோம், சக்சஸ் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கும் எதிர்பாராத விதமாக ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகி நல்ல விதமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த மாதம் இருந்துகிட்டே இருக்கு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது. ஏதோ ஒரு விதத்துல உறவுகளால் நமக்கு நன்மை, உறவுகளால் பிரச்சனை ரெண்டும் கலந்து இந்த மாதம் முழுவதுமே உண்டு. ஸோ இந்த மாதத்துல நீங்க விநாயகரை பிரமாதம் கும்பிடுங்க. அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் சனி பகவான் இருக்காரோ நவகிரகத்துல அவருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாம நீங்க தன்வந்திரி பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையிலும் உடல் ஆரோக்கியம் நன்கமையும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். தொழில் சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். நன்றி, வணக்கம்.